அத்தனை நெகட்டிவிட்டியை தாண்டி இப்போ வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் பாசிட்டிவிட்டியா மாறுற பாசிட்டிவ் மனிதர்களுக்கு POSITIVE TONIC FOR LIFE in positive வணக்கங்கள். இதுக்கு முன்னாடி காணொலியில நம்ம கடுமையான வார்த்தைகள் நமக்கு செய்யற 11 பார்த்தோம். அப்ப இனிமையான வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அந்த வார்த்தைகளும் செய்ய வேண்டிய ஒரு 11 இருக்கும் இல்லையா, செஞ்சுக்கிட்டு இருக்கிற 11 இருக்குல்ல, அந்த 11 தான் இப்ப நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் டைம் வேஸ்ட் பண்ணாம இனிமையான வார்த்தைகள் செய்யும் 11 விஷயம். இனிமையான வார்த்தைகள் செய்யும் 11 விஷயங்கள்ல வர முதல் விஷயம். இந்த முதல் விஷயம் என்னன்னா, நம்மளுடைய மனநிலை இருக்கு இல்லையா, அதோட ஆரோக்கியத்தை பேணி காக்கிற விஷயத்தை இந்த இனிமையான வார்த்தைகள் செய்யும். ஒரு இனிமையான வார்த்தையை நம்ம சொல்லும் பொழுது அந்த இனிமையான வார்த்தை நம்மளுடைய மனசுக்குள்ள எதமா நிற்கும், அது ஒரு அமைதியை ஏற்படுத்தும், அது நம்மளுடைய மனநிலைய மன ஆரோக்கியத்தை பேணி காக்கும். இப்படிப்பட்ட ஒரு அருமையான விஷயத்தை இந்த இனிமையான வார்த்தை செய்யும். இனிமையான வார்த்தை செய்யும் 11 விஷயங்களை வர ரெண்டாவது விஷயம். இந்த ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த இனிமையான வார்த்தையை பயன்படுத்துறாங்க இல்லையா, அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் பேணி பாதுகாக்கப்படும். அந்த நல்ல வார்த்தைகள், இனிமையான வார்த்தைகளே அவங்க அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பேணி காக்கும். ஏன்னா கடுமையான வார்த்தைகள் பயன்படுத்தும் பொழுது உடல்ல பல மாற்றங்கள் வருது, அது எதிர்மறை விளைவுகள் ஏற்படுத்தி உடல் ஆரோக்கியத்தை கெடுக்குது. இனிமையான வார்த்தைகள் பயன்படுத்தும் பொழுது அப்படிப்பட்ட எதிரான பக்க விளைவுகள் ஏற்படுத்துறது இல்லை, அதுக்கு மாறா உடல்ல மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ஏற்படுது. அதனால உடல் ஆரோக்கியத்தை பேணி காக்கிற முக்கியமான வேலையை இந்த இனிமையான வார்த்தை செய்யும். இனிமையான வார்த்தை செய்யும் 11 விஷயங்கள்ல வர மூன்றாவது விஷயம். இந்த மூன்றாவது விஷயம் என்னன்னா, இனிமையான வார்த்தை பயன்படுத்துற ஒரு மனிதர் பாத்தீங்கன்னா அவங்கள சுத்தி ஒரு ஆராவை கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஒரு பாசிட்டிவிட்டி அவங்கள சுத்தி இருக்கும், அவங்க கூட எல்லாரும் பேச விரும்புவாங்க. ஏன்னா அவங்க போற இடங்கள் எல்லாம் தன்னை சுத்தி ஒரு நேர்மறை அதிர்வை உருவாக்கிக்கிட்டே போவாங்க. இப்படிப்பட்ட ஒரு அருமையான விஷயத்த இந்த இனிமையான வார்த்தை பயன்படுத்துறது கொடுக்கும். இனிமையான வார்த்தை செய்யும் 11 விஷயங்கள்ல வர நான்காவது விஷயம், அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கும் மனிதர்களாக மாறுவீர்கள். இந்த இனிமையான வார்த்தை பயன்படுத்தும் பொழுது ஒருத்தருக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். ஏன்னா வார்த்தைக்கு வலிமை ஜாஸ்தி. இப்படி மற்றவங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிற மிகப்பெரிய வேலைங்க. மற்றவங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு வார்த்தை செலவே கிடையாது. ஒரு இனிமையான வார்த்தையை பயன்படுத்தி மற்றவங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குறோம்னா அதுதான் இந்த இனிமையான வார்த்தையை கொடுக்கிற மிகப்பெரிய பரிசு. இனிமையான வார்த்தை செய்யும் 11 விஷயங்கள் வர ஐந்தாவது விஷயம். இந்த ஐந்தாவது விஷயம் என்னன்னா, நம் எதிரில் இருக்கும் நபர்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலை கொடுக்கும். மன அழுத்தத்துல வந்திருக்காங்கன்னு வச்சுங்களேன், நம்ம கூட பேசும்பொழுது 4-5 இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்தும் பொழுது அவங்களுக்கு மன ஆறுதல் கொடுக்குது. மன ஆறுதல் அடைந்த அந்த நபர் தன்னுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகருவாங்க. நிச்சயமா அவங்க நல்ல நல்ல முடிவுகள் எடுப்பாங்க. அதுக்கு அந்த ஆறுதல் தேவைப்படுது. அந்த ஆறுதலுக்கு நம்மளுடைய இனிமையான வார்த்தை காரணமா இருக்கு. இதை விட பெரிய விஷயம் என்னங்க வேணும்? இனிமையான வார்த்தைகள் செய்யும் 11 விஷயங்கள்ல வர ஆறாவது விஷயம். இந்த ஆறாவது விஷயம் என்னன்னா, நம் எதிரில் உள்ள நபரின் கோபத்தை குறைக்கும்.
சார், நம்ம எதிரில் இருக்கிற நபரோட கோபத்தை குறைக்கிறதுல என்ன மிகப்பெரிய விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எதிரில் இருக்க நபர் வந்து கோபத்துல கொப்பளிக்கிறாங்க, வார்த்தைகளை கடுமையா தெளிக்கிறாங்க. நாம திரும்பி கடுமையான வார்த்தைகள் வெளிப்படுத்தாம இனிமையான வார்த்தைகளை வெளிப்படுத்துறோம், ரொம்ப சாஃப்டா பேசுறோம் வச்சுங்களேன், அந்த எதிரில் இருக்கிறவரோட கோபம் குறைஞ்சே ஆகணும், குறைஞ்சே தீரணும். அப்படி குறையும் பொழுது அவங்க கோபத்தினால நமக்கு செய்ய வந்த விஷயங்கள் தடுக்கப்படுது. இப்படி தடுக்கப்படும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில நடக்க வேண்டிய இழப்புகள்லாம் அங்க தடுக்கப்படும். இழப்புகள் தடுக்கப்படும் பொழுது நம்மளோட வாழ்க்கை நல்ல சமன்பாட்டுல போய்கிட்டே இருக்கும். நிச்சயமா நம்ம எதிரில் இருக்கிறவங்களோட கோபத்தை குறைக்கிற முக்கியமான வேலையை இந்த இனிமையான வார்த்தைகள் செய்யும். அப்படி கோபம் குறைஞ்ச அந்த மனிதர்களுக்கும் இது மிகப்பெரிய லாபத்தை தான் கொடுக்கும். இனிமையான வார்த்தைகள் செய்யும் 11 விஷயங்கள் வரை ஏழாவது விஷயம். ஏழாவது விஷயம் என்னன்னா, தவறுகள் உணரப்படுவதற்கான தருணங்களை உருவாக்கும். இப்ப நம்ம ரொம்ப சாஃப்டா இனிமையா பேசுறோம்னு வச்சுங்களேன், நாம ஒரு தவறு செஞ்சுட்டா யாருமே பயப்படாம, சார் மேடம் நீங்க இந்த தப்பு பண்ணிருக்கீங்க, இதை இப்படி செய்யாதீங்க, இப்படி செஞ்சீங்கன்னா தப்பாயிடும்னு தைரியமா வந்து சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம திருப்பி திட்ட மாட்டோம். அதுல தவறு இருந்ததுன்னா சரி நம்ம திருத்திப்போம். இப்படி நம்ம தவறை சுட்டி காட்டுற மனிதர்கள் தைரியமா நம்ம கிட்ட வந்து சொல்ற அந்த நொடிகள் இருக்கிற வரைக்கும் நம்ம வாழ்க்கையில தவறுகளை திருத்திக்கிறதுக்கான சந்தர்ப்பம் அமைஞ்சுக்கிட்டே இருக்கும். தவறுகளை திருத்திக்கிற சந்தர்ப்பம் அமைய அமைய நம்ம மேம்பட்டு போய்கிட்டே இருப்போம், ஒரு வெற்றியாளனா வர முடியும். இப்படிப்பட்ட ஒரு தருணத்தை இந்த இனிமையான வார்த்தை உருவாக்கி கொடுக்குது. இனிமையான வார்த்தை செய்யும் 11 விஷயங்கள் வரை எட்டாவது விஷயம், அனைத்து உறவுகளும் நம்முடன் நெருக்கமாக இருப்பார்கள். இனிமையான வார்த்தைகள் உபயோகப்படுத்துற மனிதர்களை சுத்தி மனிதர்கள் இல்லாம வேற யாருங்க இருப்பா? அதுவும் அந்த இனிமையான வார்த்தைகளை ஒரு அன்பு கலந்திருக்கும், போலித்தனம் இருக்காது. அதுதான் அவங்களோட இயல்பா இருக்கும், நடிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இனிமையான வார்த்தைகள்ங்கிறது அவங்களோட ரத்தத்தோட கலந்திருக்கும். காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் அவங்க கோவப்பட்டா கூட அதையுமே சாஃப்டா சொல்லி பழக்கப்பட்டிருப்பாங்க. இவங்களை சுத்தி மனிதர்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க. இவங்களோட எல்லா தரப்பு உறவுகளும் பாத்தீங்கன்னா இவங்க கூட நெருக்கமா இருப்பாங்க. இவங்களை இழக்கவே கூடாதுங்கிறதுல உறுதியா இருப்பாங்க. இனிமையான வார்த்தைகள் செய்யும் 11 விஷயங்கள்ல வர ஒன்பதாவது விஷயம். இந்த ஒன்பதாவது விஷயம் என்னன்னா, அனைத்து நிகழ்வுகளையும் இது சாத்தியமாக்கும். ஒரு இடத்துக்கு போறோம், முடியவே முடியாதுங்கிற காரியத்தை கூட இனிமையான வார்த்தையில சாதிச்சிடலாம். இல்ல மிகப்பெரிய விசேஷம் நடக்குது, அங்க ஏதோ ஒரு சலசலப்பு வருது, அந்த விசேஷமே கெட்டு போற அளவு இருக்குன்னா நம்மளோட இனிமையான வார்த்தைகளால அந்த சூழலையே மாத்தி விட்டுறலாங்க. அங்க எல்லாமே பாசிட்டிவா நடக்க ஆரம்பிக்கும், எல்லாமே அங்க சாத்தியமா இருக்கும். அதாவது சாத்தியமே இல்லாத நிகழ்வை கூட சாத்தியமாக்குறது இந்த இனிமையான வார்த்தைகள்ல ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. இனிமையான வார்த்தைகள் செய்யும் 11 விஷயங்கள்ல வர 10வது விஷயம். இந்த 10வது விஷயம் என்னன்னா, நம்முடைய வாழ்க்கைக்கான அர்த்தம் அதிகரித்து கொண்டே இருக்கும். நம்முடைய வார்த்தைகளுக்கும் மதிப்பு அதிகரித்து கொண்டே இருக்கும். ஏன்னா நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் மற்றவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது, ஆறுதலை கொடுக்குது, ரொம்ப இனிமையா இருக்கு, ஒரு நிகழ்வை செய்யலாங்கிற நம்பிக்கையை கொடுக்குது. அப்ப அந்த வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடுது. இப்படி மதிப்பு கூடின அந்த வார்த்தையை உதிர்க்கிற நம்மளுடைய வாழ்க்கை அர்த்தமாக மாறுது. இதுதான் இந்த இனிமையான வார்த்தை செய்யற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இனிமையான வார்த்தை செய்யும் 11 விஷயங்கள் வர 11வது விஷயம். இந்த 11வது விஷயம் தான் இந்த 10 விஷயத்துக்கும் ஒரு மகுடம் வச்ச மாதிரி இருக்குங்க. என்னன்னா, இந்த 11வது விஷயத்த நல்லா கவனிங்க.
அதாவது நாம இனிமையான வார்த்தைகள் வெளிப்படுத்தும் பொழுது மற்றவங்களுக்கு ஆறுதலா இருக்கும், மற்றவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறோம், நம்பிக்கையை கொடுக்கிறோம், கடுமையான பிரச்சனைகளை கூட ரொம்ப சுலபமா மாத்திரோம். போர் மூழ்ற மாதிரி இருக்கு அந்த இடத்துல அப்படின்னா கூட அந்த இடத்துல சமாதான கொடி வந்துருது. இதுக்கு மேல நம்மளுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு வருது, நம்மளோட வாழ்க்கைக்கு அர்த்தம் ஏறுதுன்னா இந்த சமூகத்துல மிகப்பெரிய மதிப்பு கொண்ட மனிதனாக நம்ம மாறுறோம். இந்த இனிமையான வார்த்தை இறுதியா என்ன தருதுன்னா இந்த சமூகத்துல மதிப்பு மிக்க மனிதனா நம்மள மாத்துது, நிமிர்ந்து நிக்க வைக்குது. ஏன்னா அந்த இனிமையான வார்த்தைங்கிறது போலித்தனமா இல்ல, பேசணுமேன்னு பேசல, ரத்தத்தோட ரத்தமா அது வாழ்க்கையில கலந்த மனிதர்களுக்கு மட்டும்தான் இது சாத்தியம். அப்படிப்பட்ட மனிதர்களா நாம எல்லாருமே வாழணும். நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுக்கணும். நமக்கு எவ்வளவு பெரிய கோபம் இருந்தாலும் சரி. மறுபடியும் உங்களை சூப்பரான ஒரு அருமையான வீடியோல சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.
ஒரு நிமிஷம், இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா யூடியூப் சேனல்ல POSITIVE TONIC FOR LIFEனு நமக்கு ஒரு சேனல் இருக்கு. மறக்காம உங்க ஓய்வு நேரத்தில் அதை பாருங்க.